யாழ் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் சமுத்திர தீர்த்த திருவிழாவில் கடலில் நீராடியவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். மற்றொருவர் காணாமல் போயுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவில் சமுத்திர தீர்த்தம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் கடற்பரப்பில் நடைபெற்றது. இதன்போதே இந்த சம்பவங்களும் இடம்பெற்றன. இந்த சம்பவங்களில் வடமராட்சி கிழக்கு அம்பன் குடத்தானியைச் சேர்ந்த 54 வயதுடைய கந்தசாமி வினோகரன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்தார். சாவகச்சேரி நுணாவிலைச் சேர்ந்த 30 வயதுடைய தயாரூபன் வைஷ்ணவன் என்ற இளைஞர் காணாமல் போயுள்ளார். இவர் வேம்படி மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை நடந்த சமுத்திர தீர்த்த திருவிழாவை காண பல பாகங்களிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தனர். வழமை போன்று வல்லிபுர ஆழ்வார் தீர்த்தமாடிய பின்னர் பக்தர்கள் கடலில் இறங்கி நீராடினர். இதன் போது உயிரிழந்த நபர் நீரில் மூழ்கியுள்ளார். அவரை மீட்டு அங்கிருந்த மக்கள் கடற்கரையை அண்டிய பரப்பு மணல் நிறைந்தது என்பதால் சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் அவரை டிராக்டரில் கொண்டு சென்று பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று அவரை பரிசோதித்த வைத்தியர்கள் தெரிவித்தனர். மாலை 6 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த நிலையில் இரவு சுமார் 8:30 மணியளவில் கடலில் நீராடி கொண்டிருந்தவர்களில் ஒருவரை காணவில்லை என்று தெரியவந்தது. இதையடுத்து நேற்றிரவு கடற்படையினர் மற்றும் அந்த பகுதி மீனவர்களின் உதவியுடன் அவரை தேடும் பணி தொடர்ந்தது. நீண்ட நேர தேடுதலில் அவர் மீட்கப்படவில்லை. இந்த இரு சம்பவங்கள் தொடர்பிலும் பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.